கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய நிலங்கள் பாதிக்கும் வகையில் கெயில் நிறுவனத்தினர் எரிவாயு குழாய் பதிப்பதை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் முன்பாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு கெயில் நிறுவனத்தின் சார்பில் எரிவாயு குழாய் பதிக்கும் திட்டத்தின் மூலமாக கேரளா மாநிலம் கொச்சியில் இருந்து கொடைநாடு வழியாக தமிழ்நாட்டில் கோவை, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய 9 மாவட்டங்கள் வழியாக கர்நாடகா மாநிலம் பெங்களூருக்கு சுமார் 294 கிலோமீட்டர் தூரம் கொண்டு செல்ல திட்டம் தீட்டப்பட்டு அதற்கான பணிகள் தீவிரமடைந்து உள்ளது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ஒரு மாதத்திற்கு மேலாக கெயில் நிறுவனம் சார்பில் எரிவாயு குழாய் பதிக்கும் திட்டம் எடையநல்லூர், எடப்பள்ளி, சூதாலம் பகுதி விவசாயிகள் அனுமதி பெறாமல் விவசாய நிலங்களில் பணிகள் துவங்கப்பட்டு பணிகள் தீவிரமடைந்து உள்ளது. விவசாயிகள் பாதிக்கப்படும் இந்த திட்டத்தினை கைவிட்டு தேசிய நெடுஞ்சாலை வழியாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் திம்மா ரெட்டி தலைமையில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன், விவசாய அணியின் மாநில துணைத் தலைவர் டில்லி பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஏழை விவசாயிகள் வைத்து 3 போகம் சாகுபடி செய்யும் நிலத்தினை பாழ்படுத்தி விவசாயிகளை வஞ்சிக்கும் இந்த செயலை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என கண்டன உரையாற்றினார்கள். மேலும் மத்திய அரசின் உத்தரவுடன் கெயில் நிறுவனம் செயல்படுத்தி வரும் எரிவாயு குழாய் பதிக்கும் திட்டத்தினை விளைநிலங்கள் பாதிக்காமல் தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக கொண்டு செல்ல மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அப்போது கெயில் நிறுவனத்தினரால் பாதிக்கப்பட்டுள்ள ஏராளமான விவசாயிகளும் கலந்து கொண்டனர்.